வணக்கம் மக்களே. பார்டர் கவாஸ்கர் தொடரோட மூணாவது டெஸ்ட் தொடர் டிரால முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில தொடர் முடிஞ்சதும் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிருக்காரு ashwin. இந்திய வீரர்கள் மட்டும் இல்லாம ஆஸ்திரேலிய வீரர்களும் ashwin-க்கு மரியாதை செலுத்திருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்டர் கவாஸ்கர் தொடர் இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னும் 2 போட்டிகள் மிச்சம் இருக்குது. அந்த போட்டி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓய்வு முடிவை ashwin அறிவிச்சிருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் ரசிகர்களுக்கு எழுந்திருக்கு. ஆனா மீதம் இருக்கக்கூடிய இந்த 2 போட்டியிலையும் கூட ashwin-க்கு பிளேயிங் லெவல்ல வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே குறைவுதான். ஏன்னா பெர்த்ல நடந்த முதல் போட்டியில ashwin-க்கு பதிலா வாஷிங்டன் சுந்தருக்கு தான் வாய்ப்பு கிடைச்சது. அவருமே சிறப்பா செயல்பட்டு இருந்தாரு. அதே மாதிரி இப்ப முடிஞ்சிருக்கக்கூடிய பிரிஸ்பன் டெஸ்ட்லயும் ashwin-க்கு பதில் ஆடின ஜடேஜா ரொம்ப நல்லாவே ஆடி இருக்காரு. அடிலைட் டெஸ்ட்ல ஆடின ashwin அவ்வளவு சிறப்பா ஆடல. அதனால அடுத்த 2 டெஸ்டுக்குமே பிளேயிங் லெவல்ல ashwin-ஐ விட வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜடேஜாக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதனாலதான் ashwin இந்த போட்டியோட ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. இந்திய அணியோட முன்னாள் கேப்டன் தோனியுமே ஆஸ்திரேலியாவுல பார்டர் கவாஸ்கர் தொடர்ல ஆடிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஓய்வை அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ashwin-க்கு இப்போ 38 வயசாகுது. இப்போதைக்கு இந்தியாவுக்காக டெஸ்ட்ல மட்டும்தான் ashwin ஆடிட்டு இருக்காரு. இப்போ நடந்துட்டு இருக்க ஆஸ்திரேலியா தொடர் முடிஞ்சு கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு அப்புறம் தான் டெஸ்ட் போட்டியில இந்தியா ஆட போறாங்க. இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா ஆட போறாங்க. ஏற்கனவே இங்கிலாந்து போனப்போ இந்திய அணியில ashwin பிளேயிங் 11ல இடம் பெறல, ஓரமா பெஞ்ச்ல தான் உட்கார்ந்து இருந்தாரு. இந்த முறையும் பிளேயிங் 11ல இருப்பாரா அப்படின்றது சந்தேகம் தான். அந்த தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்டோபர்ல தான் இந்திய அணி திரும்பவும் சொந்த மண்ணுல டெஸ்ட்ல ஆடுவாங்க. ashwin அடுத்ததா டெஸ்ட் ஆடணும் அப்படின்னா 10 மாசம் வெயிட் பண்ணணும். அதனாலதான் ashwin இப்பவே ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. தன்னோட ஓய்வுக்கான குறிப்பை பங்களாதேஷ் தொடர்லயும் ashwin சொல்லியிருந்தாரு. சேப்பாக்கத்துல நான் ஆடுற கடைசி போட்டி இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ashwin. ashwin test cricket-ல மட்டும் 537 விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. இப்போ சமீபத்துல தான் தன்னோட 100வது டெஸ்ட் போட்டியிலும் ஆடினாரு ashwin. டெஸ்ட்ல ஆடுற ஒரு வீரருக்கு 100 போட்டி அப்படின்றது ஒரு இமாலய இலக்கு தான். இந்த நிலையில தான் ஆஸ்திரேலியால வச்சு திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு ashwin. இன்னைக்கு காலையில இருந்தே முக்கியமான cricket பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு பெரிய வீரர் ஓய்வு முடிவை அறிவிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ashwin-உம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல எல்லா வீரர்களுக்கும் கை கொடுத்து ரொம்ப நெகிழ்ச்சியாவே பேசிட்டு இருந்தாரு. அந்த வீடியோ எல்லாம் இணையதளத்துல வெளியாகி இருந்துச்சு. குறிப்பா virat kohli-யோட ரொம்ப எமோஷனலா பேசி அவரை கட்டியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. கடைசியா நம்ம யோசிச்ச மாதிரியே ashwin ஓய்வு முடிவையும் அறிவிச்சிட்டாரு. ashwin ஓய்வு முடிவை அறிவிச்ச உடனே கிரவுண்ட்ல ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய வீரர்கள் 2 அணி வீரர்களும் அவருக்கு கைத்தட்டி மரியாதை செலுத்தினாங்க. ashwin-ஓட 14 வருஷம் cricket வாழ்க்கை இன்றோட முடிவுக்கு வருது. ashwin ஒரு சிறந்த வீரர் அப்படின்றது மறக்க முடியாத உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.